அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழு பாலஸ்தீனை நோக்கி இந்த பயணத்தில் 17வது நாள் காசா போர், அல்-அக்ஸா ஃப்ளட் என்றாலும் அல்லது இஸ்ரேலுடைய பாணியில் ஆப்ரேஷன் அயன் கர்டன் என்று எடுத்துக்கொண்டாலும் அது 487வது நாள். இந்த 487வது நாளில் மேற்கரையில்தான் பெரிய நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒரு நிகழ்வு எல்லோரையும் நெகிழ வைத்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். மேற்கரையில் தூபாஸ், அதற்கு பக்கத்தில் தாய்சீர் என்று ஒரு இஸ்ரேலின் மிலிட்டரி செக் பாயிண்ட். இஸ்ரேலுடைய இராணுவம் மேற்கரையில் அத்தனை கெடுபிடிகளையும் கெட்டவிழ்த்து விடுவதற்கு தலைமையகமாக கொண்டு இயங்குவது இந்த தாய்சீர் என்ற மிலிட்டரி செக் பாயிண்ட். இதில் 3 அடுக்கு மாளிகை ஒன்று இஸ்ரேலிய இராணுவத்திடம் இருக்கிறது. அதை கண்ட்ரோல் டவர் என்று சொல்வார்கள். அதை அந்த மேற்கரையினுடைய மொத்த ஆப்ரேஷனையும் மொத்த இராணுவ நடவடிக்கைகளையும் கண்காணித்து அவற்றிற்கு வேண்டிய இலக்குகளை அமைத்து இராணுவத்தை பாயச் சொல்லும் ஒரு மையம். இதில் நேற்று 3வது அடுக்கில் அல்குத்ஸை சேர்ந்த போராளிகள் எப்படியோ ஊடுருவி உள்ளே போய்விட்டார்கள். அங்கே இருந்து கொண்டு இஸ்ரேலிய இராணுவத்திற்கு வடக்கு தெற்கு மேற்கு என்று பல அறிவிப்புகளை, டைரக்ஷன்ஸை கொடுத்து பல இலக்குகளை கொடுத்து அங்கே இங்கேயும் அலைய விட்டு இருக்கிறார்கள். கடைசியாக இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது ஒரு பெரிய தாக்குதல். இஸ்ரேலிய இராணுவம் 2 பேர் இறந்தார்கள், 6 பேர் காயம்பட்டார்கள் என்று சொல்லுகிறது. ஆனால் இஸ்ரேலிய மீடியாக்கள் அதில் 18 பேர் முக்கியமான கமாண்டர்கள் பாதிக்கப்பட்டார்கள் அல்லது இறந்தார்கள், 60க்கும் மேற்பட்டவர்கள் காயம்பட்டார்கள் என்று சொல்கிறது. இதில் நாம் எதை எடுத்துக்கொண்டாலும் அல் குத்ஸினுடைய அந்த போராளிகள் எந்த அளவுக்கு சாதுரியமான ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்பது இதில் தெளிவு. அடுத்தது, அவர்கள் வலுப்பெற்று வருகிறார்கள் மேற்கு கரையிலும் என்பது இரண்டாவது தெளிவு. மூன்றாவது, இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரியதொரு தாக்குதலை மேற்கு கரையில் பிளான் பண்ணி தோற்று போய்விட்டது.
என்பதையும் அது காட்டுகிறது. இப்போ காசாவில் எந்த மாதிரி வீடுகளை இடித்தார்களோ அதே மாதிரி ஜெனினில் 80 வீடு, நுப்லஸில் 30 வீடு, இடைப்பட்ட இடத்தில் இருக்கின்ற விளைநிலங்களை எரித்து விடுவது, இந்த மாதிரி ஒரு அழிவு வேலையை அங்கே செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. ஆனால் அல் குத்ஸ் போராளிகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நேற்று அந்த டவரில் மேலே ஏறி தாக்குதல் நடத்திய 3 பேரையும் கடைசியில் ஷஹீதாக்கி விட்டார்கள். அந்த ஷஹாதத்தை போராளிகள் குழுக்கள் எல்லோரும் பாராட்டி இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் பல்லிழித்து கொண்டு நிற்கிறது. அடுத்தது தூபாசுங்கிற பகுதியில், இது தஹசீரு தூபாசு பக்கத்தில் தூபாஸ் என்ற பகுதியில் ஒரு பெரிய ஆம்புஷ் என்று சொல்லக்கூடிய திடீர் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இந்த திடீர் தாக்குதல் எப்படி என்று சொன்னால், தூபாசுக்கு வரக்கூடிய, அதே போல் துல்காமுக்கு போகக்கூடிய, ஹெப்ரானுக்கு போகக்கூடிய சாலைகளிலெல்லாம் வெடிகுண்டுகளை, நில வெடிகுண்டுகளை வைத்திருக்கிறார்கள் போராளிகள். முதல்ல பாலஸ்தீன் அத்தாரிட்டி வந்து அதை கிளியர் பண்ண வந்திருக்கான், அவனும் அடி வாங்கியிருக்கான். அதற்கு பிறகு மீண்டும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் பல்வேறு பாதைகள் வழியாக வந்திருக்கிறார்கள். அவர்கள் எந்த இடங்களிலெல்லாம் சுற்றி வந்தார்களோ அந்த இடத்திலெல்லாம் குண்டுகள் வெடித்து அழிந்திருக்கிறார்கள். அதை அல் குத்ஸ் வந்து நாங்கள் எங்களுடைய ஆம்புலன்ஸில் கன்ஃபார்ம்டு கேஷுவாலிட்டி உண்டுன்னு சொல்கிறாங்க. அதாவது நிரூபிக்கப்பட்ட இழப்புகள் இஸ்ரேலுக்கு உண்டு, இஸ்ரேல் அறிவிக்க வரைக்கும் நாங்கள் அறிவிக்க மாட்டோம் அதை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, இந்த பகுதிகளுக்கெல்லாம் அவர்கள் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இன்னொரு படைப்பிரிவை அனுப்பி இந்த படைக்கு பதிலாக அனுப்பியிருக்கிறார்கள். ஆகவே ஒரு மொத்தத்தில் ஒரு பயங்கரமான யுத்தம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதில் முனாஃபிக்குகளும் உதவி செய்கிறார்கள் இஸ்ரேலுக்கு, அதில் போராளிகள் வெற்றி பெற்று கொண்டு இருக்கிறார்கள். இப்போ நெதன்யாகு, வாஷிங்டனில் இருக்கக்கூடிய நெதன்யாகுவுக்கு என்ன பயம் என்று சொன்னால், மேற்கு கரையை நாம் இழந்து விடுவோம். இப்போ ட்ரம்ப்டா நெதன்யாகு வைக்கிற ஒரு பெரிய கோரிக்கை என்னவென்று சொன்னால், மேற்கு கரையை ஒன்றிலே விலைக்கு வாங்கிட்டாருங்க, இல்லைன்னா எங்களுடையதாக ஆக்குவதற்கு ஒரு ஒப்பந்தமோ அல்லது அது மாதிரி உள்ள நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அது அவருடைய பதட்டமெல்லாம், நெதன்யாகுடைய பதட்டமெல்லாம் காசாவை போல மேற்கரையும் போயிருங்கிற மாதிரி. ஆனால் அதை மறைத்து கொண்டு நெதன்யாகுவிடம் பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறார். டீமிலிட்டரைசேஷன் ஆஃப் ஹமாஸ், ஹமாஸை ஆயுதமற்றவர்களாக ஆக்கணும். உன் தாத்தா நினைத்த காலத்துலேயும் அது இனிமேல் நடக்காது. ட்ரம்ப்பு பெரிய பெரிய சக்தின்னு நினச்சிட்டு போகிற ட்ரம்ப்புக்கு திரும்பி பார்த்தா தான் தெரியும் அவருக்கு அவர் பெரிய சக்தி இல்லைன்னு. இப்போ ட்ரம்ப்புக்கு வேற ஒரு கவலை புதுசாக வந்திருக்கு. அதை வந்து அல் ஜசீரா சொல்லுகிறது. ஈரான் நேற்று ஒரு புது வகை மஸ்ஜித் மிசில்ஸ் என்று ஒன்றை டிஸ்பிளே பண்ணி பயிற்சி கொடுத்து பயிற்சியில் இராணுவ பயிற்சியில் வைத்திருக்கிறது. இப்போ ட்ரம்ப் உடனேயே அமெரிக்காவுக்கு மிசில் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஒன்று வேண்டும், வான்வெளியாக வந்து ஏவுகணைகள் தாக்குவதை தடுப்பதற்கு ஒரு சிஸ்டம் வேணும்னு உடனே ஒரு அறிவிப்பு. அதுக்கு பட்ஜெட்டில் இடம் கண்டுபிடிக்கணும்னு இது பண்ணிகிட்டு இருக்கும்போது அமெரிக்காவினுடைய என்று பட்ஜெட்டில் இடம் கண்டுபிடிப்பதற்கு அவர் முயற்சிகளை பண்ணி கொண்டு இருக்கும்போது அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸு அட்வைசர்ஸ் அவருக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆகும், ஏற்கனவே நம்ம ஹூத்திஸோடைய தாக்குதலில் நிறைய இழந்திருக்கோம், இந்த எக்ஸ்டர்னல் இன்டர்ஃபியரன்ஸில் நம்ம போய் வேறு நாடுகளினுடைய விஷயங்களை தலையிடும் போது நமக்கு பெரிய நஷ்டம் வருது, நம்ம பொருளாதாரம் அழியுது, அதனால் இது வந்து ரொம்ப காஸ்ட்லி ஆகும் ஒன்று. ரெண்டாவது, அது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையாக இருக்கும், எந்த அளவுக்கு அமெரிக்காவுக்கு உள்ளால் வரக்கூடிய மிசில்களை அது தடுக்கும் என்பதில் நிறைய சந்தேகங்களே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஈரான் கண்டுபிடிக்கக்கூடிய அந்த மிசில்கள் எல்லாம் எல்லா வான்வெளிகளையும் தாண்டி போகக்கூடிய அளவில் அது தயார் பண்ணி வைக்கிறது. ஆகவே அது உசிதமானதல்ல என்று கொடுத்த அட்வைஸின் பேரில் ட்ரம்ப் டக்குன்னு ஒரு பல்ட்டி அடித்து சைலண்ட் ப்ரெஷர், முன்னாடி அவருடைய முந்தைய ஆட்சி காலத்தில் அதைத்தான் செய்தாராம், ஈரான் மீது அமைதியான அழுத்தங்களை கொடுப்பது என்று முடிவு செய்திருக்கிறாராம். இதுதான் அமெரிக்காவினுடைய நிலையை. இதுக்கிடையில் போய் நத்தியானுக்கு அங்கே பலிக்கடை கிடக்கிறாரு, பார்க்க கிடக்கிறான், பார்க்க மாட்டேங்கிறாங்க ட்ரம்ப்பு. இப்போ ரெண்டு கிரிமினலும், ஒன்று war criminal, criminal of genocide and criminal of crime against humanity நிரூபிக்கப்பட்ட குற்றவாளி. அவரே அசிங்கமான வழக்குகளில் நிரூபிக்கப்பட்ட குற்றவாளி ட்ரம்ப். இந்த ரெண்டு குற்றவாளிகளும் நேற்று சேர்ந்து பேசியிருக்கிறார்கள். ட்ரம்ப் திடீர்னு ஒரு அறிவிப்பு, காசா அவருக்கு ரியல் எஸ்டேட்டுக்கு வேணுமா, அதை ஒரு பீச் ரிசார்ட்டாக மாற்ற போகிறா, அதை அமெரிக்கா கையில் எடுக்க போகுது. ஜோர்டானு இதெல்லாம் வந்து பெரிய அளவில் அந்த மக்களை ஏற்றுக்கொள்ளும், அந்த நாடுகள் பெரிய அளவில் மக்களை ஏற்றுக்கொள்ளும். நேற்று ஒரு மரண அடி. எல்லா அரபு நாடுகளினுடைய ஃபாரின் அஃபேர்ஸும் சேர்ந்து ட்ரம்ப் சொல்லக்கூடிய பீச் ரிசார்ட்டை மாற்றுறது, அமெரிக்கா கையில் எடுக்கிறது, இது ஒன்றையுமே நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் தெளிவாக தங்களுடைய அறிக்கையில் இரண்டொரு விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த முனாஃபிக்களுடைய அறிக்கை நமக்கு மிகவும் முக்கியம். அதனால் அதனுடைய முக்கிய பகுதிகளை நாம் பார்க்க வேண்டும். Any rejection of ideas of independent Palestine, தனி பாலஸ்தீன் வரக்கூடிய எந்த திட்டத்தையும் எதிர்ப்பவர்களை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். அதே மாதிரி பாலஸ்தீன மக்களுக்கு தங்களுடைய இடத்தில் யார் தங்களை ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை நிரூபிக்கின்ற செல்ஃப் டிட்டர்மினேஷன் உரிமை அவர்களுக்கு உண்டு என்பதை ட்ரம்ப் போன்றவர்கள் மறுக்க வேண்டாம். இதில் அரபு கிங்குகள் வரல, ஃபாரின் ஆஃபீஸர்ஸ்ன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அறிக்கை ரொம்ப பலமாக இருக்குது, 21 நாடுகளுடைய அறிக்கை. அதே மாதிரி எதெல்லாம் வந்து இல்லீகல் செட்டில்மெண்ட்ஸை, அதாவது காசா மேற்கரை போல உள்ள இடங்களில் சட்டத்துக்கு புறம்பான இன்டர்நேஷ்னல் லாஸுக்கு எதிரான குடியேற்றங்களை யாரெல்லாம் ஆதரிக்கிறார்களோ அவர்களை நாங்கள் ஏற்க மாட்டோம், மறுக்கிறோம். தெளிவான அறிக்கை. அடுத்தது, எந்த இடத்தையும் விலைக்கு வாங்கியோ அல்லது இராணுவ பலத்தை கொண்டு கைப்பற்றியோ ஆக்கிரமிப்பதை நாங்கள் விரும்பவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் சூட்சுமமாக ஒரு விளக்கத்தை பல நம்மளுடைய பத்திரிகைகள் தருகின்றன. செனாயும் ஆக்கிரமிக்கப்பட்ட சிரியாவினுடைய கோலான் ஹைட்ஸையும் கூட அவர்கள் உட்படுத்தித்தான் சொல்லுகிறார்கள். இப்படி ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை நாங்கள் ஏற்கவில்லை, அதை அந்த மக்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அப்படின்னா காசா பெருசாகும், இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனுக்கு நிறைய இடம் கிடைக்கும் என்பதாக. இப்போ வெஸ்ட் பேங்க்லேயும் தோற்று போயிட்டான்னா, வெஸ்ட் பேங்க்ல இப்போ நடக்கக்கூடிய யுத்தத்தினுடைய அணுகுமுறைகளை பார்க்கும்போது இஸ்ரேல் பயங்கரமான அடி வாங்கும் என்பதுதான் உண்மை. அங்கேயும் தோற்று போய்விட்டால் வேறு வழி இல்லை. ஆக ட்ரம்ப்போடைய எந்த பிளானையும் யாரும் கேட்கல. ட்ரம்ப் இடையில ஒரு குசும்புத்தனமாக ஒரு அரிய பேச்சில் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கான், சவுதி அரேபியா ஒன்றும் இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீன் வேணும்னு கேட்கலையேன்னு. உடனே சவுதி ஃபாரின் அஃபேர்ஸும் நாங்கள் இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனை தான் கேட்குறோம் சொல்லி ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டர் அலுவலகத்திலிருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. அது மிகவும் வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது. அதன் பிறகு உலகத்தில் உள்ள எல்லா எக்ஸ்பர்ட்டும் சொல்லிட்டான், ட்ரம்போடைய எந்த இதை யாரும் ஒத்துக்கிடவே இல்லை. இப்போ திரும்பியும் அப்ரஹாம் அக்கார்டு முன்னாடி ட்ரம்ப் கொண்டு வந்தது அரபு நாடுகளை இஸ்ரேலுக்கு நண்பனாக்குவது, அதை நான் மீண்டும் கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்கேன். பல நாடுகள் அறிக்கை விட்டுட்டு தனி பாலஸ்தீனம் இல்லாமல் நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்போ ஒரு விஷயத்தை இஸ்ரேல் புரிஞ்சுக்கணும், அமெரிக்கா வந்து பெரிய குப்பை ஒன்றும் கிடையாது. ட்ரம்ப் ஒரு கிரிமினலு, அவனுடைய சட்டங்கள் எல்லாம் உலக அளவில் பெரிய அளவில் மறுதளிக்கப்படுகிறது. சைனாக்கு மேலே, மெக்சிகோக்கு மேலே, கனடாக்கு மேலே, எல்லாத்துக்கு மேலே இதை போட்டான். டேரிஃப், அதாவது வரிகளை ஏற்றினான். உடனே அவங்க அமெரிக்காவுடைய பொருட்களுக்கு வரியை ஏற்றி இருக்கிறார்கள். அது சைனா கொடுத்த சரியான அடி. அதுக்கு ஒரு தனி காணொலியே தேவைப்படும், அதை தனியாக தருகின்றோம். ஆகவே இப்போ நிலைமை என்னவென்று சொன்னால், அமெரிக்கா மிசில் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தன்னை தாக்கி விடாமல் பாதுகாக்கிற நிலைக்கு வந்திருக்கிறது. அதனால் ஈரானிடம் அது சரண்டர் ஆகக்கூடிய ஒரு நிலை. இதனிடையில ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையை ஹமாஸு நாங்கள் தொடங்கிவிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். நெதன்யாகு அமெரிக்காவில் இருந்து கொண்டே ஒரு டீமு தோஹாக்கு போகும் என்று அறிவித்திருக்கிறார். ஆனால் அந்த வர்றதுக்கு முன்னாடி அந்த டீம் போகுமா அல்லது அவர் வந்த பிறகு போகுமாங்கிறது சரியாக பத்திரிகைகளால் சொல்ல முடியலை. Will go, அதனால் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை தொடங்கிவிட்டது என்று எல்லா பத்திரிகைகளும் போடுகின்றன. இதனிடையே அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய குடும்பங்களெல்லாம் அமெரிக்காவுக்கு வாஷிங்டனுக்கு போய் ட்ரம்ப்பினுடைய அலுவலகத்துக்கு முன்னாடி, அதே மாதிரி நெதன்யாகு தங்கி இருக்கக்கூடிய இடத்துக்கு முன்னாடி பெரிய போராட்டம் ஒன்றை நடத்தி இருக்கிறார்கள். போர் நிறுத்தத்தை எந்த விதத்திலையும் நீங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து கவுத்துறாதீங்க சொல்லி அவங்க பேட்டி கொடுக்குறதெல்லாம் நாங்கள் நல்லது நடந்துகிட்டு இருக்கும்போது அதை ரெண்டு பேருமா சேர்ந்து கவிழ்த்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் வாஷிங்டன் வந்தோம் என்று சொல்கிறார்கள். இங்கே பாதுகாப்பு அமைச்சரகத்துக்கு முன்னாடி டெல்லவியில் பாதுகாப்பு அமைச்சரத்துக்கு முன்னாடி பெரிய போராட்டம் நடக்கிறது. இதுக்கிடையே 5,65,000 பேர் நார்தன் காசாவுக்கு சென்று அடைந்திருக்கிறார்கள். மீதி உள்ளவர்கள் போய்கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து ரஃபா கிராசிங் வழியாக பேஷண்ட்ஸ் போகணும், அது கொஞ்சம் டிலே ஆகுது என்று சொல்லுகிறார்கள். சிலர் போயிட்டு தான் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் டிலே ஆகுதுங்கிறது தான் உண்மை. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.